தமிழ்நாட்டின் நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலம். ஈரநில சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு முக்கிய வாழ்விடமாக திகழ்கிறது. நாகமலை குன்றுகள் தொல்லியல் கலாச்சாரத்தை பறைசாற்றுகின்றன. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஈரோடு மாவட்டம் நாகமலை குன்றினை தமிழகத்தின் நான்காவது உயிரியல் பாரம்பரிய தலமாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பல்லுயிர் பாரம்பரிய தலங்கள் என்பவை தனித்துவமான நலிந்த சுற்றுச்சூழல் அமைப்புகளை ஆதரிக்கும் சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளாகும். கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு புள்ளி இருபத்தி மூணு ஹெக்டேர் பரப்பளவை கொண்ட நாகமலை குன்று இடம்பெயர்ந்து வரும் பறவைகள், உள்ளூர் பறவைகள், நீர்வாழ் உயிரினங்கள் உள்ளிட்ட பல்வேறு ஈரநில சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு முக்கிய வாழ்விடமாக மாறியுள்ளது. அங்குள்ள ஆழமான நீர்நிலைகள், ஆழமற்ற ஓரங்கள், சேற்று நிலங்கள், பாறை பகுதிகள் ஆகியவை வளமான பல்லுயிர்களை ஆதரிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பு ஆய்வுகளின்படி இங்கே நூத்தி முப்பத்தி எட்டு தாவர இனங்கள், நூத்தி பதினெட்டு பறவை இனங்கள், ஏழு பாலூட்டிகள், பதினோரு வகை ஊர்வன, ஐந்து வகை சிலந்திகள், எழுபத்தி ஓரு பூச்சி இனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காட்டுகிறது. இங்குள்ள முக்கிய உயிரினங்களில் பெரிய புள்ளிகள் கொண்ட கழுகு, வெளிர் நிற பூனை பருந்து, பெனலிஸ் கழுகு ஆகியவை அடங்கும். இக்குன்று தொல்லியல் கலாச்சார முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. இரும்பு காலத்தை சேர்ந்த கற்குவை வட்டங்கள், பாறை மறைவிடங்கள், நானூறு ஆண்டுகள் பழமையான ஆஞ்சநேயர் கல்வெட்டு உள்ளிட்டவை அவ்விடத்தின் பண்பாட்டு பாரம்பரியத்தை பறைசாற்றுகின்றன.